விருச்சிகராசி அன்பர்களுக்கு மே மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குமா கொடுக்காதா? கிட்டத்தட்ட இந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ரெண்டரை வருஷமாக ஏக்கம், தாக்கம், கவலை இதுதாங்க எங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். நம்மளுடைய விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்லேருந்தே போராடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப போராட்டம், மிகப்பெரிய மன அழுத்தம், ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி சந்தித்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரங்க ஒரு ஆறு மாதமாக தாக்கம், அதிகமான தாக்கத்தில் ஒரு என்ன சொல்கிறோம் புரியாத புதிருக்குள்ளே மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையோடு சுற்ற வேண்டிய சூழ்நிலைகள் கடந்த காலங்களில் நடந்தது. அப்புறம் அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள் எந்த விஷயத்தையும் இந்த மாதம் விருச்சிகராசிக்காரங்க செஞ்சிடக்கூடாது. அதற்கான ஒரு தக்க தண்டனையை, பயங்கரமான ஒரு அழுத்தத்தை கிரகங்கள் கொடுத்துரும். அகிலம் எங்கும் மதுரை மீனாட்சியின் ஆசீர்வாதத்துடன் உங்களுக்கு பிரதிபலித்து கொண்டிருக்கும் Bhakthi info யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, மே மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கான சிறப்பான பலன்கள் என்ன, பன்னெண்டு ராசி நேயர்களும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி இந்த மே மாத பலன் கோச்சார ரீதியான கிரகங்கள் ரீதியாக ஃபஸ்ட்டு நம்ம கணிக்கிறோங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அதாவது மேச ராசிக்கு சொல்கிறோம், ரிஷப ராசிக்கு சொல்கிறோம், ஸோ மிதுன ராசி சொல்கிறோம், இப்படி பன்னெண்டு ராசிக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன கடந்த கால நிகழ்வுகள் பலன்கள் எல்லாமே பாதி நபர்கள், கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நபர்களுக்கு ஒரு ஃபேவராக, ஆமாங்க கடந்த காலத்தில் நடந்துச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு, என்னென்ன தாக்கம் சொன்னோமோ அதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை தவிர்த்து சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்னது எல்லாமே தப்பு, ஸோ எனக்கு ஃபேவராக இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுக்கறது கூட தவறு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய சுய ஜாதகம் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வலிமை இழந்திருக்கலாம். சுய ஜாதகத்தில் கிரக ரீதியாக ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், அதுவும் தவறல்ல. அதை தவிர்த்து அன்னெசரியாக ஜோதிடர்களை ஒரு தேவையில்லாத கமாண்ட்ஸ் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருவை நம்ம வஞ்சிக்கிறதுக்கு சமம். ஜோதிடர்கள் என்பது இறை அருள் பெற்ற நபர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க. இதில் இருபது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக இப்போ தான் ரீட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முடிஞ்சளவு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவுசெய்து பதிவிடுங்க. நீங்கள் பதிவிட பதிவிட தான் நாங்கள் இந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்கு முழுமையாக சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ மே மாதத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பு என்ன? ஏன்னா கோச்சார கிரகங்கள்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த மே மாதம் துவக்கத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது? ஸோ அதுக்கடுத்து ஊடாலேயே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றம். என்ன மாற்றம்னா, இந்த மே மாதம்தான் உலகியல் ரீதியாகவே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அப்படி மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் மற்றும் ராகு கேது பகவான் பெயர்ச்சியே இந்த வருடத்தில் மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இயங்குது. இப்போ குரு பகவான் பதினாலாம் தேதி, ராகு ராகு கேது பகவான் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்களை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரிய பகவான் மேஷ ராசியில் ஆரம்பத்தில் மேஷ ராசியில் அமர்ந்திருப்பார். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளே வந்துடுவார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஆரம்பத்தில் ரிஷப ராசியில், அதற்கு பிறகு மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். செவ்வாய் கடகராசியிலே அமர்ந்திருப்பார். இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெற்று அமர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கன்னி ராசியில் இருந்த கேது பகவான் இந்த மாதத்தின் இறுதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பாதி மா நாட்களுக்கு மேல் பதினெட்டாம் தேதிக்கு மேல் என்ன பண்ணுறாருன்னா சிம்ம ராசிக்குள்ளே நுழைகிறார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு கட்டங்கள் ஏழு கட்டங்கள் வந்து எம்டி ஆகி டேரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா மீன ராசியில் புதன் பகவான், ராகு ராகு பகவான், அதுக்கப்புறம் சனி பகவான், சுக்கிர பகவான், கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் இந்த ராசியில் தான் அமர்ந்திருக்காங்க. இதில் இந்த புதன் பகவான் வந்து மே மாதம் ஏழாம் தேதி வரையும் மீனத்திலும், மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் அமர்ந்திருப்பார். இந்த மேஷத்தில் அமர்ந்திருக்க புதன் பகவான் கரெக்டாக இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே ரிஷபத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவார். கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் ஒரு கிட்டத்தட்ட மூணு ராசிக்குள்ளே ட்ராவல் பண்ணுற கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். ஸோ இந்த மாதம் முழுமையாக புதன் பகவானின் ஆதிக்கமும் குரு பகவானின் செயல்பாடும் ராகு கேது பகவானுடைய மாற்றங்களும் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை உள்ளடக்கி தான் இந்த மாத பலன்கள் வரப்போகுது. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மே மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குமா கொடுக்காதா? உறுதியாக கொடுக்க போகுது. என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய இயல்பான குணம் என்னென்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமான பாசத்தை வைத்து விடுவீங்க. மனசுக்குள்ளே அந்த பாசத்தை வச்சுட்டு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது நீங்கள் யார்கிட்ட பாசம் எதிர்பார்க்கீங்களோ அவங்களும் அப்படியே முழுமையான பாசம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ ஆனால் அந்த பாசம் கிடைச்சிருமானா அது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் கூட கிடைக்காது. ஸோ அப்படி முழுசாக கிடச்சிட்டா அது நிலைக்காது. அப்படிங்கிற தன்மையில் தான் உங்களுக்கு நிறையா விஷயங்கள் நடக்குது. ஐயா கைக்கு வருதுயா வா, அதை அப்படியே அந்த பழத்தை வாங்கி நான் சாப்பிட்லான்னு நினைக்கேன், சாப்பிடவங்களையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது, பழத்தை கீழே வச்சுட்டு போகிறேன், வேறு எவனா எடுத்துகிட்டு போயிடறான். அப்படிங்கிற இயக்கம்தான் உங்களுக்கு எப்போவுமே இயங்குது.
கிட்டத்தட்ட இந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ரெண்டரை வருஷமாக ஏக்கம், தாக்கம், கவலை இதுதாங்க எங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம். மனசு சஞ்சலப்படுவது, அதாவது என்ன சொன்னால் பற்று மனசு சஞ்சலப்பட்டுரும். அப்படியே ஒரு தீர்மானமான முடிவில் இருந்தாலுமே உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் வந்துடும், ஒரு ஏதாவது ஒரு அழுத்தம் வந்துடும். நீங்கள் அதை வந்து என்ன பண்ணணுன்னா உங்களுடைய முகத்தில் காட்டணுன்னே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அப்போ இவன் டிஸ்டர்ப் ஆகியிருக்கான், இந்த நேரத்தில் இவனை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட அன்பை கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களோட உள்ள எல்லாத்தையுமே அபகரிச்சிருவாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலம் நடந்த செயல்பாடு. இதில் வந்து அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்லேருந்தே போராடிக்கிருக்காங்க. ரொம்ப ரொம்ப போராட்டம், மிகப்பெரிய மன அழுத்தம், ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி சந்தித்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரங்க ஒரு ஆறு மாதமாக தாக்கம், அதிகமான தாக்கத்தில் ஒரு என்ன சொல்கிறோம் புரியாத புதருக்குள்ளே மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையோடு சுற்ற வேண்டிய சூழ்நிலைகள் கடந்த காலங்களில் நடந்தது. தற்போது கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகிறாங்க. அப்போ சாதகமான சூழ்நிலை என்ன சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கும்போது உங்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்களில் மாற்றம் உண்டு, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் உண்டு, கொடுத்த பணத்தை பெறக்கூடிய வாய்ப்பு விருச்சிக ராசிக்கு மே மாதம் முதல் ஏற்பட போகுது. முயற்சிகளில் மாற்றம், முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை இனிமே சந்திப்பீங்க. புதிய வீடு மனை கட்டுவதற்கான யோகங்களை கிரகங்கள் கொடுக்க போகுது. முயற்சியில் உள்ள தடைகள் விலக போது தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உத்தியோகம் பறி போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டு வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்களே, இல்லை உத்தியோகம் பறி போயிருமோங்கிற பதட்டத்திலேயே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த நிலை இனிமே கிடையாது. உங்களுடைய உத்தியோகம் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படும். விருச்சிக ராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சிகள் இருக்கீங்களோ உங்களுடைய வேலையில் இனிமே கட்டாயமாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகளை விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. அப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் முயற்சி எடுத்தும் பல முயற்சி எடுத்தேன், மார்க் வாங்கலை, ஃபைனலில் போய் தோற்றுட்டேன், இல்லை ஃபைனலில் போய் நான் அதாவது டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆகிட்டேன், அடுத்த ஸ்கில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பேசும்போது என்னை வந்து புரிஞ்சுக்கல, ஸோ அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த வருத்தம் உங்களுக்கு தேவையில்லை. மாற்றமும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு என்பதை பார்க்குறோம். ஸோ அதே போல் விருச்சிக ராசியில் உள்ள பெண்கள் தன்னுடைய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு.
ஏன் பெண்களுக்கு இந்த விஷயத்தை உறுதியாக சொல்கிறோம்னா, கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயங்களில் விருச்சிகராசி பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது கிரக ரீதியான உண்மை. அதேபோல் விருச்சிகராசி பெண்கள் குறைந்தது ஒரு பவுன்லேருந்து நூறு பவுன் கூட வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இந்த மாதத்தில் இயங்க போகிறாங்க. அப்போ இந்த சேர்ந்து இயங்குகிற இயக்கமானது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்க போகிறது. விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல என்ன பண்ணுறாரு? நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். அப்போ நீச்சம் பெற்று செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா யாருடைய விஷயத்திலும் தலையிடாமல் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் முழுமையாக நீங்கள் கவனம் செலுத்தி செயல்பட்டால் ஏற்றம் உண்டு. யாருடைய பிரச்சனையிலும் போய் போய் நீங்கள் வந்து முன்கூட்டியே நிற்கக்கூடாது. ரோட்டில் போகும்போது ஒரு பஞ்சாயத்து ஓடி இருக்குன்னா என்ன பண்ணணும்? விருச்சிகராசிக்காரங்க இந்த மாதத்தில் அந்த விஷயங்களை தலையிடவே கூடாது. உங்கள் வேலை உண்டு பாடு உண்டு. அவன் சண்டை போட்டால் அவனே குடிக்கிடுவான், அது உங்களுக்கு தேவையில்லை. அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் யோசிச்சுட்டு போகணும். அதுபோல் அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள் எந்த விஷயத்திலும் இந்த மாதம் விருச்சிகராசிக்காரங்க செஞ்சிடக்கூடாது. அதற்கான ஒரு தக்க தண்டனையை, பயங்கரமான ஒரு அழுத்தத்தை கிரகங்கள் கொடுத்துரும். ஸோ நீங்கள் கரெக்டான முறையில் ப்ராப்பராக பயணிச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முதல் ஒரு சுழி, அதாவது பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலையை பிள்ளையார் சுழி போடுகின்ற இந்த மாதம்தான் உங்களுக்கு சிறப்பான மாதம். ஸோ தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதம் முதல் துவங்கட்டும் என்பதை வாழ்த்துக்கள் மூலம் கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க அன்பார்ந்த விருச்சிகராசி அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.